ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே ஹவுஸ் ஆஃப் பிரேயர் யூடியூப்களாய் இணைந்து கொள்கிற யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவர், நம்பத்தக்கவர், சதாகாலம் நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தி செல்லுகிற நல்ல ஆண்டவரை நானும் நீங்கள் இரட்சகராய் பெற்றிருக்கிறோம். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த நாட்களில் நம்முடைய வாழ்க்கையிலே வெற்றி இலக்கை நோக்கி நடக்க, வெற்றிகளை சுதந்திரித்துக் கொள்ள, வெற்றியை நாம் முழுமையாய் பெற்றுக்கொள்ள பல வழிகளில் முயற்சித்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் நம்முடைய வார்த்தை தேவ வார்த்தை சொல்கிறது, என் இயேசு கிறிஸ்துவினால் நமக்கு முற்றிலும் ஜெயம் பெறுகிற ஒரு நல்ல ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து கொள்ள முடியும். எனவே நாம் எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்து எல்லாவற்றிலும் வெற்றி சிறந்து எல்லாவற்றிலும் வெற்றிகளை பெற்றுக்கொண்டு நாங்கள் வாழ வேண்டுமா இருந்தால் என் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை பிடித்து கொண்டு அவரை பற்றி கொண்டு அவருக்குள்ளாய் நாங்கள் வாழுகிற போது நம்முடைய வாழ்க்கை நல்ல ஒரு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ முடியும். எனவேதான் வேதத்திலே ரோமருக்கு எழுதிய நிருபத்திலே அப்படி ஒரு வசனம் எட்டாம் அதிகாரம் இப்படி முப்பத்தி ஏழாம் வார்த்தை இப்படியா சொல்லுகிறது, இவை எல்லாவற்றிலும் நாம் நம்மில் அன்பு கூறுவராலே முற்றிலும் ஜெயங்கொள்பவர்களாய் இருக்கிறோம். இவை எல்லாவற்றிலும் நாம் ஜெயம் பெறுகிற வெற்றியுள்ள நல்ல வாழ்க்கை வாழ வேண்டுமா இருந்தால் நாம் ஆண்டவராய் தேவனை பற்றி கொள்ள வேண்டும். எங்களுடைய வாழ்க்கையில வியாகுலம் இருக்கலாம், வேதனை இருக்கலாம், போராட்டம் இருக்கலாம், பசி இருக்கலாம், பட்டினி இருக்கலாம். இவை எல்லாவற்றிலும் நம்மேல் ஜெயம் கொள்ள வேண்டுமா இருந்தால் அவர் நம்மேல் வைத்த அன்பு, தேவன் நம்மேல் வைத்த அன்பு எல்லாவற்றையும் மாற்றி நம்மை ஆசீர்வதிக்க உண்மை உள்ளதாக இருக்கு. அதனால தான் சொல்லுகிறார் பாருங்க, அதில் சொல்லுகிறார், இவை எல்லாவற்றிலும் நம்மேல் அன்பு கூறுவராலே நாம் முற்றிலும் ஜெயம் பெறுகிறோம். அப்ப எல்லாவற்றிலும் தேவன் நம்ம மேல் அன்பு வைத்திருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் எங்கள் மேல் வைத்த அன்பு நம்மை வெற்றியுள்ள வாழ்க்கைக்கு நம்மை நடத்தி செல்லும், வெற்றியுள்ள வாழ்க்கையை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும். அதனால் தான் அடுத்த பகுதியில் சொல்லுகிறார், மரணமானாலும் ஜீவனானாலும் தேவதர்களானாலும் அதிகாரங்களானாலும் வல்லமையினால் நிகழ்காரியங்களாலும் வருங்காரியங்களாலும் உயர்வானாலும் தாழ்வானாலும் என்ன இருந்தாலும் என்னுடைய தேவ அன்பு எங்களோடு கூட இருக்கிறதுனால, அந்த அன்பு நம்ம விட்டு பிரியாததுனால நாம் சகலவற்றையும் ஜெயம் கொள்ளுகிற நல்ல வாழ்க்கை வாழ முடியும். பிரியமான தேவ பிள்ளைகளே, இந்த சத்தத்தை நீங்கள் எந்த தேசத்தின் மூலையிலிருந்து கேட்டுக்கொண்டிருக்கலாம். ஒருவேளை நீங்கள் தனிமையாய் இருந்து இந்த வார்த்தையை நீங்கள் கேட்டுக்கொண்டிருக்கலாம். எனவே நல்ல நல்ல இந்த நல்ல வார்த்தையோட வாழ்க்கையிலே மேன்மைகளை கொண்டு வருகிற வார்த்தை. எனவே நீங்கள் தேவன் உங்கள் மேல் வைத்த அன்பை நீங்கள் முதலாவது விசுவாசிக்கணும். இந்த உலகத்தில் எனக்காக உங்களுக்காக ஜீவனை கொடுத்த அன்பு எந்த இடத்திலும் இல்லை. ஏன்னா ஜீவனை கொடுத்த கடவுள் தன் உயிரை எனக்காய் கொடுத்து என் மேல் அன்பு வைத்த ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க வல்லமுள்ள தேவனாய் இருக்கிறார். அது மட்டுமல்ல, நாம் ஜெயம் பெற, நாம் வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ. எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் செய்கிற தொழிலிலே தேவன் வெற்றியை கொடுப்பார். நீங்கள் செய்கிற எல்லா காரியங்களிலும் வெற்றியை கொடுப்பார். எனவே நாம் எல்லாவற்றிலும் சத்ருவை ஜெயம் கொள்ளுவோம், வியாதியை மேற்கொள்ளுவோம், வியாதியை நாங்கள் வெற்றி கொள்வோம், எங்களுடைய வறுமைகளை நாங்கள் மேற்கொள்ளுவோம். எனவே எல்லாவற்றிலும் வெற்றி சிறக்க தேவன் என் வாழ்க்கையிலும் உங்கள் வாழ்க்கையிலும் கிரியை செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே இந்த சத்தத்தை கேட்டு யாராயிருந்தாலும் நீங்க நம்பணும், என் மேல் தேவன் அன்பு வைத்திருக்கிறார். நான் இந்த வறுமையை வெற்றியாய் மாற்றுவேன், இந்த ஏழ்மையை நான் வெற்றி அடைந்து கொள்வேன், இந்த ஆண்டவரே என் தோல்வியில நான் வெற்றியை பெற்றுக் கொள்வேன், இந்த வியாதியில நான் வெற்றியை பெற்றுக் கொள்வேன், நான் இழப்பிலே வெற்றியை கொள்வேன். எனவே நான் எந்த அவமானங்கள் வந்தாலும், எந்த நிந்தனைகள் வந்தாலும், எந்த போராட்டங்கள் வந்தாலும் அத்தனையும் என் மேல் அன்பு வைத்த என் இயேசு கிறிஸ்துவினால நான் ஜெயம் எடுக்கிற நல்ல வாழ்க்கை வாழ்வேன் என்று நீங்க நம்பிக்கையோடு காத்திருப்பீர்கள் என்றால் அந்த வார்த்தையோட வாழ்க்கையில ஜெயத்தை கொடுக்கும். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்க செய்கிற சகலவற்றிலும் கர்த்தர் வெற்றியை சிறக்க பண்ண போகிறார். நீங்கள் சத்துருக்களை ஜெயம் எடுக்க போகிறார். உங்களை எதிராக எழும்புகிற எந்த ஒரு மந்திரவாதமா, பில்லிசூனியமா, ஏவலா, கட்டுக்களா, தோல்வியா அத்தனையிலும் ஜெயம் எடுத்து நானும் நீங்கள் எழுந்து பிரகாசிக்க தேவன் கிரியை செய்வார். ஏனென்று சொன்னால் அவர் என் மேல் அன்பு வைத்திருக்கிறார். அவர் மேல் அன்பு கூர்ந்ததுனால நாம் எல்லாவற்றையும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். பிரியமான தேவ பிள்ளைகளே, சிலுவையின் மரணம் இன்னைக்கு சத்துருக்களுக்கு ஜெயம் போல தெரிந்திருக்கலாம். ஆனால் மூன்றாம் நாள் உயிரோடு கூட ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து எழுந்து அவனை ஜெயம் கொண்டவராய் எழுந்தார். அவர் மரணத்தை ஜெயம் கொண்டவராய் எழுந்தார். எனவே அந்த மரணத்தை ஜெயம் கொண்டு எழுந்த கடவுள் இன்றைக்கு உயிர் தெழுந்தவராய் உயிரோடு கூட இருக்கிறதுனால் உங்களுடைய வாழ்க்கையிலும் என் வாழ்க்கையிலும் வெற்றியுள்ள நல்ல வாழ்க்கை வாழ அவர் உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். எனவே பிரியமான தேவ பிள்ளைகளே, நீங்கள் நம்புங்கள், என் வாழ்க்கையில நான் வறுமையை வெல்வேன், என் ஆண்டவரை வியாதியை நான் வெல்வேன், என் வாழ்க்கையில கடனை நான் வென்று நான் ஆண்டவரை மீண்டு வருவேன், ஆண்டவர் இழந்து போனதில் நான் மீண்டு வெற்றியை சிறக்க பண்ண தேவனை உதவி செய்வார் என்று நீங்கள் நம்பிக்கையோடு ஓடுவீர்களா இருந்தால் கர்த்தர் உங்களை உதவி செய்ய வல்லவராய் இருக்கிறார். ஒருவேளை நீங்க ஊழியக்காரர்களாய் இருக்கலாம், ஊழியத்தில் நாங்கள் பல தோல்விகளை சந்தித்திருக்கலாம், பல அவமானங்களை சந்தித்திருக்கலாம், பல இழப்புகளை சந்தித்திருக்கலாம், பல உதாசீனங்களை சந்தித்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் எங்கள் மேல் வைத்த அன்பு, ஆண்டவர் எங்கள் மேல் வைத்த நேசம், ஆண்டவர் எங்கள் வைத்த கிருபை, அந்த தயவு எங்களை எல்லாவற்றிலும் ஜெயமுள்ளவர்களாய் மாற்றும், மாற்றி உயர்த்தும், ஆசீர்வதிக்கும். எனவே இந்த சத்தத்தை கேட்டுக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கை தேவ சமூகத்தில் ஒப்புக் கொடுங்க. இன்னைக்கு இதுவரை காலம் நீங்க பல தோல்விகளை சந்தித்தவர்களாய் இருக்கலாம், இதுவரை காலம் பல அவமானங்களை சந்தித்தவர்களாய் இருக்கலாம், இதுவரை காலம் பல இழப்புகளை சந்தித்தவர்களாய் இருக்கலாம், இதுவரை காலம் பல நெருக்கடிகள் சந்தித்தவர்களாய் இருக்கலாம். இன்றைக்கு நம்புங்க, அவர் என் மேல் அன்பு வைத்ததனால நான் முற்றிலும் ஜெயம் பெறுவேன், நான் முற்றிலும் ஜெயம் பெறுவேன். ஏனால் எந்த ஒரு காரியமும் என் தேவ அன்பை விட்டு பிரிக்காதபடி அவரை நாம் பற்றி கொள்ளுமாயிருந்தால் கர்த்தர் நம்மை ஆசீர்வதி உயர்த்துவார். என்னோடு கூட தேவனை நோக்கி பாருங்க. ஆண்டவரே, ஒருவேளை நீங்க தோல்த்து தோத்து போய் தோல்விமனோட இருக்கிறீங்களா? தோல்வி மனப்பான்மையோடு உங்களை அழுத்தி கொண்டு இருக்கிறதா? இன்றைக்கு அவர் உங்கள் மேல் அன்பு வைத்திருக்கிறார். எல்லாவற்றையும் ஜெயம் பெற போறீங்க, எல்லாவற்றையும் வெற்றி அடைந்து கொள்ள போறீங்க, நல்ல ஒரு வெற்றி உள்ள வாழ்க்கை வாழ போறீங்க. கர்த்தரை நாங்கள் நோக்கி பார்த்து நாம் ஜெபம் பண்ணுவோம். பரிசுத்தனாய் இந்த ஆண்டவரே, இந்த வேளைக்காய் உம்மை நன்றியுள்ள இருதயத்தோடு உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, முற்றிலும் ஜெயம் கொடுக்கிறேன் தேவன். ஆண்டவரே, இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்க ஒவ்வொரு பிள்ளைகளும் வாழ்க்கையிலும் வெற்றியை கர்த்தர் அருள பண்ணும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். வாழ்க்கையிலே தோல்வியை அடைந்த பிள்ளைகள், ஆண்டவரே, தொழிலிலே தோல்வி அடைந்த பிள்ளைகள், எதிர்காலங்களிலே தோல்வி அடைந்த பிள்ளைகள், ஆண்டவர் வியாதியினால் தோத்து போய் இருக்கிற பிள்ளைகள், தனிமையினால் போத்து ஆண்டவரை தோத்து போய் கொண்டிருக்கிற பிள்ளைகளோட வாழ்க்கையில தேவன் வெற்றி சிறக்க பண்ணி நல்ல ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ கர்த்தர் உதவி செய்ய வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம். எல்லாவற்றிலும் ஜெயம் எடுத்து வெற்றி சிறக்க பண்ண இயேசு கிறிஸ்து எங்களோடு கூட இருக்கிறார். எங்களை கரம் பற்றி நடத்துகிறார். நம்பிக்கையோடு நம்முடைய பிள்ளைகள் ஓடத்தக்கதாய் வலக்கரங்களை பிடித்து ஆசீர்வதிங்கப்பா. நாங்கள் சத்துருவை ஜெயம் கொள்ள வேண்டும். ஆண்டவர் எதிரான சாத்தானை ஜெயம் கொள்ள வேண்டும். எதிராக இருக்கிற மந்திரவாத பில்லிசூனியங்களை ஜெயம் கொள்ள வேண்டும். நாங்கள் வியாதிகளை ஜெயம் கொள்ள வேண்டும். வறுமைகளை ஜெயம் கொண்டு நல்ல ஒரு வாழ்க்கை வாழ எங்களுடைய பிள்ளைகளாக எங்கள் யாவருக்கு உதவி செய்ய வேண்டும் என்று ஜெபிக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கிற யாவரையும் ஆசீர்வதிங்கப்பா. ஆண்டவரே, மூளை ஆண்டவரே தேசங்கள் மூலைகளில் துவண்டு போய் கொண்டு ஆண்டவரே எடுத்த தொழிலெல்லாம் தோத்து போனேனே, ஆண்டவர் எடுத்த முயற்சியை தோத்து போனேன் என்று இருக்கிற பிள்ளைகள் மேலே நீங்க அன்பு கூர்ந்து அன்பு வைத்து முற்றிலும் ஜெயமாய் மாற்றி ஆசீர்வதிக்கும்படி ஆண்டவரும் இரட்சகரும் மீட்பருமாகிய இயேசு கிறிஸ்துவின் கரங்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே, ஆமென். பிரியமான தேவ பிள்ளைகளே, தேவன் உங்கள் மேல் வைத்த அன்பு வெற்றியுள்ள வாழ்க்கை வாழ உதவி செய்யும். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.